அண்ணே வாங்க.
கைஸ், இதான் ஏலக்காய் செடி. இதோட இங்கே தெளிவாக காட்டுறாங்க.
காய் காய்க்க ஆரம்பிச்சிருங்க. காய் வைக்கணும். இதில் முந்தினது கொஞ்சம் நல்ல ஸ்ட்ராங்காகவும் பெருசாகவும் இருக்கும். அப்படியே சரி அந்த பிந்து அந்த இருக்கிறத அப்படி கொஞ்சம் ஒன்றா எடுப்பாங்க.
கீழே போக போக
எங்கே இருக்குது?
இந்த காமிக்கிறேன் வாங்க.
குறுகலாக இருக்கும். ஓகே.
எடுத்துட்டாங்க, முடிஞ்சிருச்சு.
அது வந்து எலசு.
சீசன் முடிஞ்சிருச்சு, சீசன் முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே ஓகே. இங்கே இருக்குது கைஸ். இது ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம். இங்கே இருந்தால் ஏலக்காய் உற்பத்தி ஆகுது.
இந்த இருக்குல்ல, தெரியுதா?
ஏலக்காய்
ஏலக்காய் இந்த
இது வந்து அடி வேரில் இருந்து தான் வரும்.
வேர்லேருந்து வரும்.
செடி மட்டும்தான் ஹைட்டாக போகும்.
ஆமாம், இந்த பாருங்க.
இப்போ இந்த ஒவ்வொரு செடியிலையும் எவ்வளோ காய்க்கும்?
இது நம்ம கொடுக்குற உரம் மருந்தை பொறுத்து 4 kilo 5 kilo.
Okay
இது ஒரு டீம் டீமாக தான் வச்சுருப்போம், மொத்தமாக வச்சுருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த வாங்க. இந்த இது பழம் பழுத்துருச்சு பார்த்தீங்களா? இந்த இது பழுத்துருச்சு, இது பழுத்துருச்சு, இதெல்லாம் பழுத்துருச்சு.
okay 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 okay. இப்போ இது பழுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எடுப்பீங்க.
இது எடுத்து
அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபேக்ட்ரியில் பார்த்தது அந்த ஹீட்டு.
ஹீட் பண்ணுறது இதெல்லாம். இது இந்த வருது பார்த்தீங்களா?
Okay okay.
எடுக்கிற போது வந்து இது பழம்
இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம இது பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் மட்டும் உள்ளே இருக்குது, ஃப்ளேவர் மட்டும்.
அங்கே போய் ஹீட் பண்ணுறோம், இப்படியே சுருங்கி இது டேஸ்ட் மாதிரி உள்ளே இருக்க விதை எல்லாமே சீடாக ஃப்ளேவராக போகும்.
இது வந்து
இது மேலே வந்து ஏலக்காய் போட்டுருவாங்க. இந்த இதில் மேலே ஏலக்காய் போட்டுருவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
போட்டுட்டு அப்படியே கீழே வந்து இந்த இடத்துல இங்கே வந்து வெளியில் கூடி விறகு வச்சு தீ எரிப்பாங்க.
ஆ ஆ
எரிக்கும் போது அதோட புகை தனியாக போயிடும்.
புகை. ஓகே, ஸ்மோக் தனியாக போயிடும்.
போயிட்டு அது வழி போயிடும், ஸ்மோக் போயிடும். இது வழியே ஹீட் இப்படியே போய் இதெல்லாம் இந்த பைப் ஃபுல்லாக ஹீட் ஏறி ஹீட் வந்து இந்தோட ஹீட்டில் மேலே இருக்க ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காய ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓகே ஓகே.
டேரெக்டாக தீ போட மாட்டாங்க, பச்சையாக தான் போடுவாங்க.
இப்போ மேலே வந்து பச்சையாக தான் போடுவாங்க. ஓ
அது அப்படியே ஏன்னா டேரெக்டாக கொடுத்தா கலர் மாறிடும்.
ஆ
அதில் மேலே இருக்க க்ரீனஸ் மாறாமல் அது உள்ளே இருக்க தண்ணி மட்டும் ட்ரை ஆயிடும்.
Okay okay.
அவ்வளோ.
எவ்வளோ நாள் எடுக்கும்?
இது ஒரு நைட்டில் போட்டுட்டு காலையில் எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப இதாயிரும்.
மரப்பலகை படிக்கட்டு.
அப்படியே சுற்றி எடுத்துகிட்டே போவோம்.
இங்கிலீஷ் படத்தில் பார்த்தது.
லெஃப்ட் சைடு இப்போ நம்ம பார்த்த இடம் இதில் தான்.
ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க விதை தான் வாசம். அந்த விதையை போட்டால் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
கைஸ், இதில் தான் ஹீட் ஆகி ஏலக்காய் வந்து இந்த ட்ரைனஸாக மாறுறது இடம்.
கடிச்சா கசக்குது. Mohan சைட்லாம் அந்த ஏலக்காய் சிக்கிட்டு இருக்கு பாருங்க.
இதான் ஆனால் ஒரு நாளில் மாறிடுமாண்ணா?
எவ்வளோ நேரம் இப்போ டைம் வச்சுக்குவோம்?
ஒரு 24 மணி நேரம், 30 மணி நேரம் ஆகும் இந்த இடத்துல.
அந்த ஸ்டீம் ஹீட் ஆகி
அந்த வெளி பக்கத்தில் வந்து பெரிய அடுப்பு வச்சுருக்கு. இதுக்கு நேரம் அந்த பக்கத்தில் வந்து அடுப்பு இருக்குது. அடுப்பில் வந்து விறகு கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா ஒரு 24 மணி நேரத்தில் வந்து தேய்ச்சி காய்ச்சிடும், எடுத்துடலாம்.
ஹீட் வந்து பரவலாகும்.
ஏர் உள்ளவும் வராது, வெளியும் போகாது.
நான் உள்ளே வந்தோம்னா 5 நிமிஷத்தில் வேர்த்து ஒழுகிடும், அவ்வளோ ஹீட்டாக இருக்கும்.
நம்ம பரப்பி விட்டு போய் எடுக்கலாம்.
பரப்பி விட்டு ஏதாவது உள்ளே வரமாட்டாங்க. காய் மாறி மாறி தண்ணி விட்டோம்னா வருவோம். பிறகு பாக்கி தான் அடைச்சி அடைச்சி எடுத்து காய்ச்ச முன்னாடி அள்ளி அள்ளி.
சூப்பரான வியூ இருக்குது.
நல்லா மணக்குங்க.
ஆமாம், இங்கே வெறும் டீயை குடிச்சிட்டு மோந்து பார்த்துக்கலாம் போல.
மணக்குதா இல்லையா? ஏங்க இந்த டீ தூள் போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த கையில் வச்சுட்டு ஏலக்காய் டீ.
இல்லை
காஃபி 5000 ரூபா. அது எந்த காஃபி அப்படின்னா நம்ம இப்படி இருக்கிற காஃபி கிடையாது. மர நாயின்னு ஒன்று இல்லை. அது என்ன
கைஸ், இதான் ஒரிஜினலான காஃபி கொட்டை. இதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம், எனக்கு தெரில. இப்போ ஏலக்காயோட ப்ராசஸ் தான் நம்ம வந்து உள்ளே பார்த்தோம். இங்கே வந்து காஃபி.
இது உடைக்காத காஃபி கொட்டை, சரிங்களா?
ம்
இது இந்த காஃபி உள்ளே உடைச்சிட்டோம் அப்படின்னா இது மாதிரி தளர்னு வந்துடும். இந்த பார்த்தீங்களா, இப்படி வந்துடும்.
ஓகே.
இதில் திரும்ப இதில் ஒரு உரம் இருக்கும்.
ஓ,
இந்த இதைத்தான் அரைச்சி இதே காஃபி, இது இந்த விதையத்தான் இதை வந்து அப்படியே ப்ராசஸ் பண்ணி அதை ஹீட் பண்ணி வறுத்து அரைப்பாங்க,
இதான் காஃபி தூள். ம்
அது அவங்களே வறுத்து அரைச்சி கொடுத்துருவாங்க.
அரைச்சி கொடுத்துருவாங்க.
நம்ம இது பண்ணோம்னா நம்ம லேசாக வீட்டில் ரெடி பண்ணோம்னா வடச்சட்டியில் போட்டு லேசாக வறுக்கணும்.
அவங்க அந்த கரெக்டான ஒரு டெம்பரேச்சரில் வச்சு
ஆமாம்,
ஓகே.
வறுத்து ப்ரௌன் கலர் ஆக்கி அதை கொண்டு வருவாங்க. இதை இப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் இருக்கிற டேஸ்ட் வராது.
ஆமாம், வராது.
அது ரிக்கரி கலந்துருவாங்க. அது ஒரு மாதிரி பெர்ஃப்யூம் மாதிரி வரும், ப்ரூ காஃபி இதெல்லாம்.
ம்
இது சாப்பிட்டோம்னா அந்த ஸ்மோக் இருக்கும், அந்த ஒரிஜினல்
ஒரிஜினல்
எடுத்துக்கோங்க அவங்கவுங்க பேக்க
ஸ்மோக் இருக்கும். ஆனால் இதுதான் சத்து, இதுதான் அந்த காஃபி, இதுதான் அந்த பருப்பு.
போம்மா.
ஒன்றும் மணக்காது, ஆயும் எதுவுமே இருக்காது.
ஸ்மெல் வராது.
அது அரைச்சா தான் சும்மல் வரும்.
இதுதான் இதைத்தான் வறுத்து அரைக்கிறது.
அரைக்கணும், பொடியாக்கணும். பொடியாக்குனா தான் வரும்.
ஓகே ஓகே, அதை பாரு.
பொடியாக்குனா தான் வாங்கக்கூடாது.
இப்போ இந்த காஃபி கொட்டை இருக்குல்ல,
அது வேஸ்ட்டு.
ம்
இந்த பிளாக் இருக்குல்ல, இந்த பிளாக்குள்ள இது இருக்கு, இது இருக்கும், இதுக்குள்ளதான் இது இருக்கும்.
இது மாதிரி இருக்கும். இதுதான் டேஸ்ட்டு.
ம்
அதுதான் கொட்டை.
இதுதான் செடியில இருந்து வருது. கடையில் வாங்குறது டூப்ளிகேட்.
செடியிலேருந்து வரும். இல்லை, ஆமாம்.
இதை நம்ம அரைச்சி
இந்த கருப்பு லேயரு இதை உடைச்சோம் அப்படின்னா,
அரைச்சி சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது.
ம்
பார்த்தே டூப்ளைட்
இதை உடைச்சோம்னா இது வரும், இதை உடைச்சோம்னா இது வந்துடும். இவங்க இப்போ இப்படி கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க, இதுக்கு விலை கிடையாது.
காலையில் தான் இருக்குது.
இது பழமா இருக்கிற போது அந்த ஒரு மிஷின் சுத்துற மாதிரி இருந்துச்சுல, அது தண்ணி ரெண்டு
ம்
இதுதான் ஓகே, ஒரிஜினல்.
இதை அரைச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சூப்பர்.
ம்
மற்ற டூப்ளிகேட் கடை ருஜு, இதுதான் சத்து. 300 ரூபா ஒரு கிலோ.
இந்த வருஷம் எவ்வளோ கிடைக்குது?
இது என்னது இது?
மலைமானி இது ரெயின் ரேஷியோ அளக்கிறது.
அப்படியா?
ஆமாம்.
இதை வச்சு தான்
இதை அளக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு கலெக்ஷன் பாயிண்ட்டு.
ஓகே.
இந்த ட்ராப் இருக்குல்ல, இந்த ரவுண்டு புனலுக்குள்ளே எத்தனை ட்ராப்பு 1 hour எத்தனை ட்ராப் விழுகுதோ அதுங்க கலெக்ட் ஆகும்.
ஆமாம். ஆ. ம். Okay okay.
இப்போ கலெக்ட் ஆகும்போது ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ தண்ணி நம்பிருச்சுன்னு வைங்க.
ஆ.
இதை எடுத்து அங்கே ஒரு ஸ்கேல் வச்சுருப்போம்.
ஸ்கேல் வச்சுருக்கோம். அளக்கிறது
அந்த ஸ்கேலில் இப்படி அளந்து பார்ப்பாங்க, எத்தனை
ஓகே.
அளந்து பார்த்து அதில் பெஞ்சு
சென்டிமீட்டர் அதில் தண்ணி ஏறி இருக்கோ அப்போ 1 ஹவருக்கு இவ்வளோ சென்டிமீட்டர் பாஞ்சு இருக்குது.
அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு.
இல்லை மேக்ஸிமம் இது வந்து 24 ஹவர்ஸ் தான் கலெக்ட் பார்ப்பாங்க.
24 ஹவர்ஸ் தான் கணக்கு.
24 மணி நேரத்தில் எவ்வளோ கூடி இருக்கோ அந்த தண்ணி அதில் கொண்டு போகும்போது.
எவ்வளோ மழை கிடச்சிருக்கு.